Welcome to Rithi Magic.
Hello குட்டீஸ், வாங்க திருக்குறள் படிக்கலாமா? தமிழ் திருக்குறள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அதோட பொருள் என்னன்னு பார்ப்போமா? வாங்க. ஒருத்தர் ஜாலியாக சந்தோஷமாக ஹாப்பியாக ஒரு பாசிட்டிவ் மைண்டோட பேசணும். அப்படி பேசினா ஒருத்தவங்களுக்கு சிறந்த கனியை கொடுக்குற மாதிரி. அப்படி இல்லாமல் வேறு மாதிரி பேசினா அது ஒரு நெகட்டிவ் தாட்டை கொடுக்கும். அந்த மாதிரி பேசவே கூடாது. எல்லாத்துக்கிட்டேயும் சந்தோஷமாக பேசணும். அப்படி சந்தோஷமாக பேசினா ஒரு சிறந்த கனியை கொடுக்குற மாதிரி அப்படின்னு திருவள்ளுவர் கூறுறாரு. நம்மளும் எல்லாத்துக்கிட்டையும் பாசிட்டிவாக ஹாப்பியாக பேசணும். இன்னொரு தடவை திருக்குறளை பார்க்கலாமா? இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இதை சொன்னது யாருன்னு தெரியுமா? திருவள்ளுவர். திருவள்ளுவர்.
Thank you guys. Please subscribe.